ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யாருமே உறவு இல்லை என்று நீ ஏங்கி தவித்தாய். இப்பொழுது புரிந்து கொண்டாயா? உன்னை சுற்றி இருந்தவர்கள் தீயவர்கள். ஆனால் நீ யாரை வெறுத்தாயோ, நீ யாரை வெது வெறுத்து ஒதுக்கினாயோ, இன்று அவர்கள் நீ துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர்கள்தான் வந்து நிற்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் கஷ்டப்படும் பொழுது வருகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான உறவு. அதை நீ புரிந்து கொள். நீ முன்பெல்லாம் யாரோ வேறு ஒருவரை உன்னை எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் மனதால் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் நடித்தார்கள் உனக்கு. ஆனால் அந்த நடிப்பை நீ ஏற்றுக்கொண்டாய். நடிக்கிறவர்களை உண்மை என்று நினைத்து நீ உன்னுடைய கதைகளை அனைத்தையும் சொல்லி உன் வாழ்க்கைக்கு அவர்கள் இல்லை என்றால் வேறு எதுவும் இல்லை என்று நினைத்திருந்தாய். ஆனால் இப்பொழுது புரிந்திருக்கும் உனக்கு யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று. ஆனால் உனக்கு ஒரு துன்பம் என்று வரும்பொழுது நீ யாரை வெறுத்து அவர்கள் கெட்டவர்கள் என்று ஒதுங்கியே இருந்தாயோ அவர்கள்தான் வந்து நிற்கிறார்கள். அது உனக்கு புரிகிறதா? இப்பொழுது நன்றாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நாம் எப்பேற்பட்ட தவறை இழைத்து விட்டோம், யாரை கெட்டவர்கள் என்று சொன் நினைத்து இருந்தோமோ அவர்கள் இன்று நல்லவர்களாக தான் இருக்கிறார்கள். நம்முடைய எண்ணங்களானது நம்முடைய செயல்களானது அவர்களை கெட்டவர்களாகவே பார்க்க வைத்திருக்கிறது. ஆனால் மற்ற விதத்தில் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எண்ணத்தால் கெட்டவர்களும் கிடையாது, தூய்மையானவர்கள்தான். நாம் தான் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். யாராவது சொல்வதை வைத்து ஒருவருடைய வாழ்க்கையை தராதரங்களை நீ நிர்ணயித்து விடாதே. நீ பழகி உனக்கு முன்னால் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், உனக்கு எண்ணங்களானது என்ன அவர்களை காட்டுகிறது என்பதனை புரிந்து ஒருவரை எடை போட்டு பேச கற்றுக்கொள். யாரோ சொன்னார்கள் என்பதற்காக அவர்களை கெ கெட்டவர்களாகவே பார்த்து கொண்டு கடைசி வரை அவர்களை கெட்டவர்களாகவே நிர்ணயித்து விடுகிறார். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் உன்னிடம் சொன்னவர்கள் கண்ணோட்டத்தில் கெட்டவர்களாக இருக்கலாம். அது அதற்காக உன்னிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்றுதான் நீ பார்க்க வேண்டும். யார் நடிக்கிறார்கள், யார் உண்மையாக இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து வாழ்வதுதான் திறமையே. அப்படி ஒரு திறமையில் வாழும் பொழுது நிச்சயமாக அவர்களை சுற்றி நல்லவர்கள் இருப்பார்கள். யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக பேச்சை நிறுத்துவதும், யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக ஒருவரிடம் பேசுவதும் அது சாதாரண முட்டாள்தனமான ஒரு செயலாகும். அதனால் உனக்கு என்ன படுகிறதோ, உனக்கு நல்லவர்கள் என்று படுகிறதா, அப்பொழுது அவர்களுக்கு உண்மையாக பாசமாக உண்மையாக இரு.
அதே சமயத்தில் உனக்கு அவர்கள் தீயவர்களாகவோ துரோகம் செய்பவர்களாகவோ சொல்கி இருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள். மற்றவர்கள் யார் சொன்னாலும் அவர்கள் மீது சந்தேக கண்ணை வைத்தே பார். மற்றவர்கள் சொல்வதற்காக ஒருவரை நிர்ணயித்து விட்டு அவர்களுடைய அன்பு இல்லாமல் தவிக்கக்கூடாது. உண்மையாக இருப்பவர்களுக்கு மிகவும் வேதனை அளிக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நீயே புரிந்து கொள்வாய் யார் கெட்டவர்கள் யார் நல்லவர்கள் என்று. உனக்கு இப்பொழுது ஒரு துன்பம். அந்த துன்பத்திற்கு யாராவது மருந்து போட மாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கிறாய். ஆனால் சிலர் உன்னுடனே இருந்துவிட்டு உனக்கே துரோகம் செய்கிறார்கள். சிலர் உன்னுடனே இருந்து கொண்டு உதவி செய்ய தயாராக இல்லை. ஆனால் நீ யாரை துரோகி என்று நினைத்து ஒதுங்கி இருந்தாயோ அவர்கள் வாவென்று அழைக்கிறார்கள். நான் இருக்கிறேன் உனக்கு என்று சொல்கிறார்கள். இதைவிட உனக்கு அவர்களை புரிந்து கொள்ள என்ன வேண்டும்? எந்த சூழ்நிலையில் யாராவது நிழல் தரமாட்டாங் மாட்டார்களா என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதிரியாக நினைத்தவர்கள் என் நிழலுக்கு வா என்று அழைத்தால் நீ வெறுத்ததை நினைத்து அவர்கள் ஒதுங்கி இருக்கலாமே. அப்படி செய்யவில்லையே. உனக்கு இப்பொழுது ஏதோ கஷ்டம் போல் வந்து உதவி செய்தால் என்ன? நம்மை புரிந்து கொண்டால் புரிந்து கொள்கிறார்கள், இல்லை என்றால் போகிறார்கள். மனசாட்சிக்காக வந்து வேலை செய்வோம் என்று இறங்கி செய்கிறார்களே, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உனக்கு நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமலே போய்விடும். எந்த சூழ்நிலையிலும் புரிந்து பழகுவதுதான் உத்தமமாக இருக்கும். உன்னுடைய தேவைக்காக ஒருத்தரை, திரும்பவும் சொல்கிறேன், உன்னுடைய தேவைக்காக ஒருத்தரை பயன்படுத்தி கொள்ளாதே. உன்னுடைய தேவை முடிந்த பிறகு அவர்களை பிறகும் தீயவர்களாக நிர்ணயித்து விடாதே. உனக்கு உதவி செய்யும் போது அவர்கள் எந்த மனப்பான்மையில் உதவி செய்தார்கள் என்று பார். உனக்கு உதவி செய்யும் பொழுது அவர்கள் ஏதோ செய்ய வேண்டும் என்று செய்தார்களா, அல்லது நான் இருக்கிறேன் என்று சொன்னார்களா, அல்லது நீ பார்த்துக்கொள் நான் பக்கபலமாக சும்மா நிற்கிறேன் என்று சொன்னார்களா? இது எல்லாம் நீ கணித்துதான் ஒரு முடிவை எடுக்க வேண்டுமே தவிர யார் சொல்வதையும் கேட்டு அலட்சியமாக அவரவர் கண்ணோட்டத்திற்கு தகுந்த மாதிரி அவரவர் அடுத்தவர்களுக்கு முடிவெடுப்பார்கள். அந்த நிலைக்கு நீயும் போகாதே. உன்னுடைய எண்ணம் அலையானது உண்மையாக யார் தருகிறார்கள் என்று தெரிந்து பழகு. அடுத்தவர் சொல்வதை கேட்டு நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் ஆக்கிவிடாதே. ஏனென்றால் அவர்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ இப்படி ஒரு கெட்ட பெயரை அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது பாவ கர்மாவில் உனக்கொரு பங்கு வந்து விடுகிறது. அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நல்ல பெயர் எடுக்க முடியாது, அனைவரிடத்திலும் எடுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரை அனைவருமாக தீங்கு செய்பவர் என்று முடிவெடுத்து விடக்கூடாது.
அனைவருக்கும் நல்ல மனதுதான் இருக்கிறது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு இப்பொழுது நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் தெரியும் என்று நினைக்கிறேன். உனக்கு நல்லது கெட்டது புரியும் பொழுது யார் நல்லவர் கெட்டவர் என்று புரிய ஆரம்பித்து விடுகிறது. இப்பொழுது புரிந்து கொள் உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் என்று. ஏன் இவ்வளவு துன்பங்களை உனக்கு இறைவன் தருகிறான் என்றால் கூட அதுவும் ஒரு காரணத்தோடு தான். உனது பக்கத்தில் இருப்பவர்கள் நல்லவர்களா அல்லது தீயவர்களா? ஏனென்றால் உனக்கு துன்பம் வரும் பொழுது நான் இருக்கிறேன் வா என் அருகில் என்று அழைப்ப அழைக்கிறார்களா? அல்லது இவர்களிடம் பேசிக்கொண்டிருந்தால் இப்பொழுது அவர்களுக்கு பொருளாதார ரீதியான வருமானங்கள் இல்லை, பிறகு அவர்களுக்கு நிறைய துன்பங்களும் கஷ்டங்களும் இடி இருக்கிறது, அவர்களிடம் பேசி என்ன ஆகப் போகிறது, நமக்கு என்ன உதவி கிடைத்து விடப் போகிறது, அவளே மற்றவரிடம் உதவி கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்று அலட்சியமாக போபவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உறவை எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நீ மிகவும் உயரமான இடத்திற்கே வந்தால் கூட பக்கத்தில் வைத்து கொள்ளாதே. ஏனென்றால் இருக்கும் பொழுது வருபவர்கள் இல்லாத பொழுது வரவில்லை என்றால் அவர்கள் எப்படி இருந்தால் நமக்கென்ன என்று நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு இப்பொழுது உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். வாராகியான உனக்கு வாராகி உனக்கு என்னென்ன செய்து தர முடியுமோ அனைத்தையும் செய்து தருவேன். நீ புரிந்து கொண்டாயா? உன்னுடைய கர்ம வினைகளானது என்னென்ன பாடுபடுத்துகிறதோ அத்தனைக்கும் உனக்கு துணை இருந்து இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன். சிறிதும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பாதே. உனக்கென்று ஒரு உறவு இருக்கிறது என்றால் அது இந்த வாராகி உண்மையாக இருக்கிறாள் என்று நினைத்துக்கொள். அதுபோல் உனக்கு எந்த உறவு முக்கியமாக படுகிறதோ அவர்களை சந்தேக பார்வையால் பார்த்து அவர்களை பிரிந்து விடாமல் வைத்துக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். யார் யார் துரோகி என்று முதலில் புரிந்து கொண்டு பழக கற்றுக்கொள். எந்த துரோகத்தையாவது செய்துவிட்டு உனக்கு தெரிய வரும் பொழுது மன்னிப்பு கேட்பவர்களை நம்பாதே. உனக்கு தெரியாமலே இருக்கும் பொழுதே வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பவர்களை நம்பு. உனக்கு தெரியாமல் மறைத்து வைத்து ஏதோ ஒரு காலத்தில் நீ என்ன செய்தார்கள் என்பதனை புரிந்து நீ தெரிந்த பிறகு வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பவர்கள் திரும்ப அடுத்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்கள் நிச்சயமாக உனக்கு துரோகம் செய்ய துணிந்தவர்கள் என்றுதான் அர்த்தம். அதனால் யாரிடமாவது ஏதாவது உதவி என்று போய் நிற்காதே. அது போலதான் இந்த உதவியும். நிச்சயமாக நீ யாரையும் அதிகமாக நம்புகிறாயோ அவர்களை ஒரு சின்ன விதமாக உண்மையாக இருக்கிறார்களா என்பதனை கவனித்து கொண்டே இரு. எதற்காகவும் ஏமாந்து விடாதே. உனக்கு நல்லது செய்வதற்காக மட்டுமே இந்த வாராகி வந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வாராகியானவள் சொன்ன அனைத்து கருத்துக்களையும் எடுத்துக்கொண்டு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன், நம்பு. ஜெய் வாராகி.